நவராத்திரி வழிபாடு கண்டிப்பா செய்யணும். அதுலயும் முக்கியமா என் திறமைக்கான அங்கீகாரம் இன்னும் கிடைக்கல, என்கிட்ட நிறைய திறமை இருக்கு, அதை வெளிப்படுத்துறதுக்கு வாய்ப்பு கிடைக்கல, எனக்கான புகழ் கிடைக்கல, இந்த மாதிரி இருப்பவர்கள் ஷியாமளா நவராத்திரி வழிபாடு செய்வது அவசியம். வருகிற ஜனவரி 19ஆம் தேதி தொடங்கி 27ஆம் தேதி வரைக்கும் ஷியாமளா நவராத்திரி இருக்கு. யார் இந்த ஷியாமலா? அன்னை லலிதா தேவியினுடைய மந்திரியாக இருப்பவள். போர்க்களத்தில் பண்டாசுரனை லலிதாம்பிகை வதம் செய்வதற்கு உதவியவள். கேய சக்கர ரதாரூட மந்திரினி பரிசேவிதா அப்படின்னு லலிதா சகஸ்ரநாமத்துல ஒரு வரி வருது. அன்றைய தினம் 19ஆம் தேதி வீட்டுல கலசம் வச்சு சரஸ்வதி தேவியினுடைய படம் அல்லது விக்கிரகம், ராஜஷியாமலா ராஜ மாதங்கி அப்படின்னு நாம சொல்றோம். மாதங்கி படம், ஷியாமலா படம் அல்லது மதுரை மீனாட்சியினுடைய படம் அல்லது விக்கிரகம். ஏன்னா மதுரை மீனாட்சி அம்மன் மாதங்கியினுடைய அம்சமாக இருக்கிறாள். இந்த படம் வச்சு தீப தூபம் காட்டி நிவேதனம் வைத்து இப்ப நான் சொல்ல போற அந்த 16 நாமங்களையும் இந்த 9 நாட்களும் சொல்லி வழிபாடு செய்கிற போது நிச்சயமாக தேர்வில் நிறைய மதிப்பெண்கள் கிடைக்கும். நல்லா படிக்கணும். போட்டித் தேர்வுகளில் வெற்றி கிடைக்கும். திறமைக்கான அங்கீகாரம், புகழ் கிடைக்கும். கலைஞர்களுக்கு, திரைத்துறையை சேர்ந்த நடிகர்கள், நடிகைகள், இயக்குனர் அவர்களுக்கு நல்ல புகழ் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இப்ப அந்த நாமங்களை சொல்றேன். ஓம் சங்கீத யோகினி நமக, ஓம் ஷியாமா நமக, ஓம் ஷியாமலா நமக, ஓம் மந்திரநாயிகா நமக, ஓம் மந்திரினி நமக, ஓம் சச்சிவேசானி நமக, ஓம் பிரதானேசி நமக, ஓம் சுகப்பிரியா நமக, ஓம் வீணாவதி நமக, ஓம் வைனிகி நமக, ஓம் முத்ரிணி நமக, ஓம் பிரியஹப்பிரியா நமக, ஓம் நீபப்பிரியா நமக, ஓம் கதம்பேசு நமக, ஓம் கதம்பவன வாசினி நமக, ஓம் சதா மதா நமக. ஷியாமலா நவராத்திரியின் ஒவ்வொரு நாளும் இந்த 16 நாமங்களையும் சொல்லி ராஜஷியாமலாவை, மாதங்கியை வழிபாடு செய்கிற போது நிச்சயமாக நல்ல பலன்கள் கிடைக்கும்.